டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் எவ்வாறு நிதி உள்ளடக்கத்தை மேம்படுத்துகின்றன? டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் கிராமப்புற சமூகங்கள் பணமில்லாமல் பரிவர்த்தனை செய்ய உதவுகின்றன. பணத்தை அனுப்பவும், பெறவும், பில்களை செலுத்தவும், நிதிச் சேவைகளை அணுகவும் UPI வழிவகை செய்கிறது. இது பண பரிவர்த்தனை செலவுகளை குறைத்து மக்களை சேமிப்பு கணக்குகள், கடன்கள் மற்றும் முதலீடுகளுடன் இணைக்கிறது. டிஜிட்டல் ஆப்ஸுடன் இணைக்கப்பட்ட வங்கிக் கணக்குகளில் அரசின் பலன்களை நேரடியாக டெபாசிட் செய்யலாம். எடுத்துக்காட்டு, ஒரு மீனவர் தான் பிடித்த மீன்களை விற்ற பிறகு UPI மூலம் பணம் பெறுகிறார். அவர் தனது பண இருப்பை சரிபார்த்து தனது செலவுகளை எளிதாக திட்டமிடுகிறார். எதிர்காலத்திற்கான சேமிப்பு. கிராமப்புற குடும்பங்களுக்கான எளிய பட்ஜெட். பணத்தை தவறாமல் சேமிப்பது சிறிய தொகைகள் கூட அவசரநிலை அல்லது பருவகால மாற்றங்களின் போது உதவுகிறது. வரவு செலவுத் திட்டம் குடும்பங்களுக்கு செலவுகளை திட்டமிடவும் சேமிப்பிற்காக பணத்தை ஒதுக்கவும் உதவுகிறது. எடுத்துக்காட்டு, ஒரு விவசாயி தனது வருமானத்தில் ஒரு பகுதியை விதைகள் மற்றும் உரங்கள் வாங்குவதற்காக சேமிக்கிறார்.